நான் என்னுடைய வாடிக்கையாளர்களை அதிகமாக நேசிக்கிறவன். அதனால தான் வந்து நான் வந்து தொட்டதெல்லாம் துலங்குது. இந்த மண் தொழில் வந்து மிகவும் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ப்ளஸ்ஸிங்காக இருக்குது. இன்றைக்கி வந்து திருச்செங்கோடு எடுத்துட்டிங்கன்னா தேவனாங்குறிச்சியில் மகிழம் நகர் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் குமரமங்கலத்தில் மகிழ் தமிழ் நகர்னு சொல்லி சிறப்பான இடத்துல அருமையான ரிங் ரோடு பக்கத்தில் மகிழ் நகர் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எலிமேட்டில் ராசிபுரம் மெயின் ரோடு எலிமேட்டில் தனலட்சுமி நகர் சிறப்பாக அருமையான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கந்தம்பாளையத்தில் கந்தன் நகர் சிறப்பான இடத்துல சூப்பராக பைபாஸுக்கு பக்கத்துலேயே அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சைட் போட்டிருக்க எல்லா இடமும் செம்மண் பூமி மட்டும் கிடையாது, டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பஞ்சாயத்து அப்ரூவ்டு கூட நம்ம கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ பரமத்தி பக்கத்தில் வெள்ளிப்பாளையத்தில் ஐஸ்வர்யா கார்டன் அமைச்சு கொடுத்துருக்குறோம். மந்திப்பாளையத்தில் தனலட்சுமி நகர் அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் செற்கலையில் ரோஜா கார்டன் பி அமைச்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் கோலாரத்தில் ராசி கார்டன் சிறப்பாக சூப்பராக அருமையாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். ராசி கார்டனில் ஒரு பிளாட் வந்து ஒரு சதுரடி விலையே இரநூத்தம்பது ரூபா தாங்க. ஆமாம், ஒரு பிளாட் ஆயிரத்தி இரநூறு சைடு நீங்கள் வாங்கினா மூணு லட்ச ரூபா தான். மூணு லட்ச ரூபா கொடுத்தா நீங்களும் ஒரு சொத்துக்கு அதிபதியாகிற நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவன் தான் இந்த ராஜா சிங். ஆமாம், இதில் வந்து திருநெல்வேலி, திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூருன்னு சொல்லி டெல்லியிலேருந்து கூட நம்ம பிளாட் வாங்கியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்ஜெட்டில் இன்றைக்கி இடமே கிடையாது. நான் வந்து குருவிக்கு கூட ஒரு கூடு இருக்குது, எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நான் வந்து சதுரடி இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்தேன். நீங்கள் அதில் நிறைய பேர் இப்போ வீடு கட்டுறதுக்கு ப்ராசஸ்லாம் ஆகிட்டு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நான் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு இடம் கொடுக்கும்போது தான் ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், கூலி வேலை செய்கிறவங்களாம், வாடகை வீட்டில் இருக்கவங்களாம் சொந்த வீட்டு கட்டி வாழ வேண்டும்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சைட் கொடுத்தேன். இன்றைக்கி அந்த சைட்டு அந்த ப்ராஜெக்ட்டு வெற்றிகரமாக சிறப்பாக முடிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் இப்போ ப்ராஜெக்ட் வேலை ஆரம்பித்து வேலை நடந்துகிட்ருக்கு, ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே Jeevanadi real estate promoters office திறக்க போகிறேன் என்பதை உங்களிடத்தில் மகிழ்ச்சியோடு சொல்வது மட்டும் இல்லாமல், இன்றைக்கி வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் கொங்கு கார்டன், ஜீவநிதி வழங்கும் கொங்கு கார்டன் பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான இடத்துல செம்மண் பூமியில் சூப்பராக பெருசாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். எல்லா வசதியும் இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்குது, டிச்சு வசதி இருக்குது, மிகப்பெரிய தார் சாலை வசதி அமைச்சு கொடுத்துருக்குறோம், இபி வசதி அமைச்சு கொடுத்துருக்குறோம். பிரம்மாண்டமான பெரிய தண்ணீர் தொட்டி கட்டி ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தண்ணீர் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த பிளாட்டை வந்து பார்க்குறவங்க எல்லாருடைய உள்ளத்தையும் கொள்ளை கொள்ளுகிற ஒரு அருமையான மிகப்பெரிய ப்ராஜெக்ட் வந்து கொங்கு கார்டன். நண்பர்களே, நீங்கள் மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த அஞ்சு லட்சத்தை கொண்டு நீங்கள் பீரோக்குள்ளே பூட்டி வச்சிங்கன்னா அந்த அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சமாக தான் இருக்கணும். ஆனால் அந்த அஞ்சு லட்சத்தை நீங்கள் ராஜசிங்க அண்ணாச்சிட்ட கொடுத்து நீங்கள் பிளாட் வாங்குனீங்கன்னா சில மாதத்துலேயே அந்த அஞ்சு லட்சம் பல லட்சமே மாறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.